ஏய் தம்பி அக்கா மாமா வரதுக்குள்ள நம்ம வேலைய முடிச்சிடணும் ஊரில என்னென்ன இருக்கு மோர் இருக்கு முறுக்கு வெண்ணெய் இருக்கு வெண்ணெய திருடி சாப்டாரு வாயில தான்டா எப்படின்ன எடுக்குது நான் குடிக்கிறேன் நீ கேரி எடுத்துருங்க ஏய் என்கிட்ட எடுங்கடா

தெரியாம பட்டுருச்சு என்னடா மாங்கா மேல வருது அது பந்து மாங்காயா போட்ட வேகத்துல எகிரி மேல வந்துருச்சு தள்ள தூக்கி போட்டு கல்லு மாங்காய் சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு இந்த வேலை சரியா வராது நீங்களே பொறுக்கீங்க வீட்டுக்கு போறேன் போயிருவேடி காசு இல்லாம எங்க வீட்டுக்குள்ள போனேன் எங்க அக்கா சேர்க்காது உடனே

நான் தோப்பில் நின்று பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா சொல்லு எங்களை நான் கையும் களவு பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாளா இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவரணம் சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்காய் திரு அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசுமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு எரும மாடுன்னு சொல்லி என்கிட்டே வித்துட்டானுங்க அதுவும் இவன் தான் இருக்கும் புனியம் ஆத்துக்குள்ள குளிக்கும்போது போது அவ பாவாடையும் சேலையும் காணும் நம்ம தானே அடுத்தோம் எங்க அப்பா கட்டில படுத்திருந்தாரு அவரை கட்டிலோடு தூக்கிட்டு போயிட்டாங்க எங்க அப்பா போனா பரவாயில்லங்க அந்த கட்டில கொஞ்சம் வாங்கி கொடுங்களே எனக்கு கல்யாணம் வாங்கி ஆறு மாசம் ஆச்சு அதுக்குள்ள பொன்னாடியே காணாமுங்க பாத்தீங்களா அவன பஞ்சாயத்து மதிக்காம போறான் ஏண்டா பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்தேன் இதுக்கு ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவன் நான் தீர்ப்பு சொல்றதை விட நீங்க தீர்ப்பு சொல்றதுதான் நியாயம் இப்போ என் மகள கையவமா பிடிச்சிருக்க அதனால ஒரு ஐம்பது ரூபாய் போடுங்க அவனுக்காக நானே அபராதத்தை கட்டிடுறேன் ஊர்ல இருந்து வந்து இன்னும் மூணு நாள் கூட ஆகல அதுக்குள்ள மாங்காய் திருட்டி பஞ்சாயத்துல ஐம்பது ரூபாய் அபராதம் கட்ட வச்சுட்டியா நான் உண்மையை சொல்லியிருந்தேன்னா நீங்க நூத்தி ஐம்பது ரூபாய் அபராதம் கட்ட வேண்டியிருந்திருக்கோம்

உள்ளே இல்லாத வீட்டுக்கு பேய் பிசாசு எல்லாம் சொந்தம் கொண்டாடுதுங்க யார பாத்தியா பேய் பிசாசுங்கிற என்ன சொன்னே என்ன சொன்ன உன்ன கட்டிட்டேன் பாரு என்ன சொன்ன மாமா அடிச்சுட்டா இருக்கா உங்களுக்காக உள்ள கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கேன் போய் தின்னுங்க போங்க ஐயா பெரியவங்க நீங்க என் வீட்டுக்கு சம்பந்தம் பேச வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஐயா செஞ்சு வைக்கிறது இது ஐநூறாவது கல்யாணம் மாப்பிள தம்பி என்ன படிச்சிருக்காரு நான் பள்ளிக்கூடமே போனது இல்லைங்க அப்படி போடு அது எல்லாரும் மாதிரியும் பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போய் படிக்கல தவிர வேத பாடசாலையில வேலை செஞ்சிட்டு கந்த கந்தசஷ்டி கவசம் திருப்புகள் தேவாரம் கொக்கோ சாஸ்திரம் காம சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கலன்னு சொல்றேன் எவ்வளவு நேரங்க இந்த பட்டயம் கோட்டையுமே பாக்குறது பொண்ணு வர சொல்லுங்க பொண்ணு பொண்ணு ஐயா தாயில்லாத பொண்ணுங்க பொண்ணு உன் பேர் என்ன பொண்ணு கற்பு கரசு அப்படி போடு கற்பு கரசு மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் பாத்துக்க முருகப்பா அடுத்த முகூர்த்தத்திலே முடிச்சிடலாம்ல முடிச்சிருவோம் ஐயா என் தகுதிக்கும் வசதிக்கும் இவ்வளவு பெரிய சம்பந்தம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படி போடு எங்க குடும்பத்துக்கே நீங்க தாங்க குலதெய்வம் முருகா முருகா ஐயோ என்னப்பா நீங்க முருகன்னா நான் மயிலு அதான் தோகையை விரிச்சுட்டேன்

இவனை பஞ்சவர்ண திட்ட மாட்டி விட்டுருமா நல்ல யோசனை வாங்க வேடிக்கைய பாரு ஏப்பா வேலை நாங்க தான் மாங்காய் திருடிட்டு மாமாட்ட உதவாங்கனா நீ ஏன் மூஞ்சி மூணு வச்சிருக்க இல்ல நான் தப்பு பண்ணலங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா என்ன பஞ்சாயத்துல ஒன்று நிறுத்தினாலே பஞ்சவர்ணா அவளுக்கு தெரிய வேணாமா வேலு உனக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு

ஆத்தங்கரையில என்ன வேலை அறிவிட்டவனே ஆத்தங்கரையில எத்தனை பேர் குளிச்சு விட்டு இருப்பாங்க இன்னைக்கு வேலுக்கு அங்கிட்டக்கா அங்கிட்டக்கா நீர் யானை நான் யானை இல்ல மனுஷன் தான் எத்தனையோ பேர் குளிக்கும் போது நான் கரையில இருந்து பார்த்திருக்கேன் இந்த புன்சாமரை குளிக்கும் போது என்னால பொறுக்கவே முடியல அது என்ன வீடு இரு எங்க அண்ணன் கிட்ட சொல்கிறேன் அவர் பொங்கி வருவார்ப்பா சரி நான் போடி சத்தம் பாட்ட உத்துட்டு சூடாக இருக்கும்போது குளிச்சுட்டு போங்கடா குடி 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 உண்டா மிச்ச கூலு குடி குடி ஓ குடி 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 சீக்கிரம் உண்டா குழு ஆ ஓ ஓ ஏன் சுந்தரனபூட்டி அந்த சூலூர் கவுண்டருக்கு ரெண்டு லோடு சலைக்கு அனுப்பிச்சோனே அனுப்பிச்சா வரக்கேன்

தொழில் சுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பார்பர் சாப்பா வச்சு நடத்துறோம் அங்க பாருங்க தொழில் சுத்தத்தை குடிக்கிறது நக்கிறதுமா இருக்கானுங்க ஏ தாடி திரும்ப மாட்டானே இப்ப பாருங்க ஏய் கேடி ஆ பாத்தீங்களா ஐயா லோடல ஏத்தியாச்சடா ஏத்தியாச்சங்க டேய் நீங்க ஏத்துன லோட கேக்கல இவரு லாரில ஏத்தியாச்சானு கேக்குறாரு அது தான் ராவலன் சரி சரக்கெல்லாம் ருசி பார்த்தாச்சா நம்ம வட்டாரத்துல இப்படிப்பட்ட சரக்கு கிடையாதுங்க ஏன் ஐஎஸ்ஐ முத்திரை ஊத்திருக்கா கலர் தான் வெல்ல மத்தபடி பிராந்திங்க அப்படி போடு

தினசரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு ரூபாய் சாராயத்தை கொடுத்து சரியா போச்சு இது என்னங்க நியாயம் அவன் நியாயத்தை சொல்றான் அவனுக்கு இருபது ரூபா கொடுத்து ஐயா நீங்க நல்லா இருக்கணியா அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா அவன் குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க வயசு பிள்ளைங்க மூணு பேர் அந்த மூணு பேரத்தை விட்டுட்டு மத்தவங்க எல்லாம் ஏத்து கட்டிடு அப்படி போடு